அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலும் அவர் தொட்டிலில் குழந்தையாக இருக்கும்போது தன் தாயின் பரிசுத்த தன்மையை பற்றியும் தன் நபித்துவத்தை பற்றி வாலிபத்திலும் மனிதர்களுடன் பேசுவார். நல்லொழுக்கமுடையவர்களில் ஒருவராகவும் இருப்பார் என்றும் கூறினார்கள். அதற்கு மரியம் தன் இறைவனை நோக்கி, என் இறைவனே, மனிதர்களில் ஒருவருமே என்னை தீண்டாதிருக்கும் போது எனக்கு எவ்வாறு சந்ததி ஏற்பட்டு விடும் என்று கூறினார். அதற்கு, இப்படித்தான் அல்லாஹ் தான் நாடியதை படைக்கிறான். அவன் ஒரு பொருளை படைக்க நாடினால் அதை ஆகுக என அவன் கூறியவுடனே அது ஆகிவிடும் என்று கூறினான். மேலும் அவருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் தௌராத்தையும் இன்ஜீலையும் கற்பிப்பான். இஸ்ராயீலின் சந்ததிகளுக்கு அவரை ஒரு தூதராகவும் ஆக்குவான் என்றும் இறைவன் கூறினான். பின்னர் ஈசா பிறந்து தன் வாலிபத்தை அடைந்து இஸ்ராயீலின் சந்ததிகளிடம் சென்றபோது அவர்களை நோக்கி கூறியதாவது: நிச்சயமாக நான் உங்கள் இறைவனிடமிருந்து அனுப்பப்பட்ட ஒரு தூதர். அதற்காக உங்களுக்கு ஒரு அத்தாட்சி கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்காக களிமண்ணிலிருந்து பறவையைப் போல் செய்து அதில் நான் ஊதுவேன். அல்லாஹ்வின் அனுமதியை கொண்டு அது பறக்கும் பறவையாக ஆகிவிடும். பிறவி குருடனையும் வெண் குஷ்டரோகியையும் நான் குணப்படுத்துவேன். அல்லாஹ்வின் அனுமதி கொண்டு மரணித்தோரையும் நான் உயிர்ப்பிப்பேன். நீங்கள் புசித்தவற்றையும் உங்கள் வீட்டில் நீங்கள் சேகரித்து வைத்திருப்பவற்றையும் நான் உங்களுக்கு அறிவிப்பேன். மெய்யாகவே நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் இதில் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு அத்தாட்சி இருக்கிறது என்றும், என் முன்னால் உள்ள தௌராத்தையும் நான் உண்மையாக்கி வைத்து முன்னர் உங்களுக்கு விலக்கப்பட்டவற்றில் சிலவற்றை உங்களுக்கு ஆகுமாக்கி வைப்பதற்காகவும் உங்கள் இறைவனிடமிருந்து இத்தகைய அத்தாட்சியை உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறேன். ஆகவே நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து என்னை பின்பற்றுங்கள். நிச்சயமாக அல்லாஹுதான் என் இறைவனும் உங்கள் இறைவனும் ஆவான். ஆகவே அவனையே வணங்குங்கள். இதுதான் நேரான வழி என்றும் கூறினார். அவர்களில் பலர் தம்மை நிராகரிப்பதை ஈசா உணர்ந்தபோது அவர்களை நோக்கி, அல்லாஹுக்காக எனக்கு உதவி செய்பவர் யார் என கேட்டார். அதற்கு அவருடைய தோழர்கள், நாங்கள் அல்லாஹுக்காக உங்களுக்கு உதவி செய்கிறோம். மெய்யாகவே அல்லாஹுவை நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம். ஆதலால் நிச்சயமாக நாங்கள் முஸ்லிம்கள், முற்றிலும் அவனுக்கு வழிபட்டோம் என்பதாக நீர் சாட்சி கூறுவீராக என்று கூறினார்கள். எங்கள் இறைவனே, நீ அருட்செய்த வேதத்தை நாங்கள் நம்புகிறோம். உன் இத்தூதரையும் நாங்கள் பின்பற்றி நடக்கிறோம். ஆதலால் அவரை உண்மைப்படுத்தியவர்களுடன் எங்களையும் நீ பதிவு செய்து கொள்வாயாக என்றும் அந்த தோழர்கள் பிரார்த்தித்தனர்.